இறைவார்த்தை வழிபாடு.
பீடங்கள்.
திருப்பலியில் இரண்டு பீடங்கள் இடம்பெறுகின்றன. அவை இறைவார்த்தை வாசிக்கப்பட்டு விளக்கப்படும் அருள்வாக்கு, திரு அப்பம் பகிர்ந்தளிக்கப்படும் பலிபீடம். அவற்றிற்குரிய தனித்தன்மை பேணப்பட வேண்டும். திருப்பலியில் வார்த்தை வழிபாடு அருள்வாக்கு மேடையிலும் நற்கருணை வழிபாடு பலிபீடத்திலும்தான் நடைபெற வேண்டும்.
அருள்வாக்கு மேடை.
இது நகர்த்தப்பட முடியாத முறையில் நிலையானதாக இருக்க வேண்டும். வாசகங்கள், பதிலுரை திருப்பாடல், பாஸ்கா புகழுரை ஆகியவை இங்கிருந்து மட்டுமே அறிவிக்கப்பட வேண்டும். மறையுரையும் பொது மன்றாட்டு நம்பிக்கையாளரின் மன்றாட்டும் இங்கிருந்து நிகழ்த்தப்படுவதே பொருத்தமாகும்.
விளக்கவுரையாளர்.
அருள்வாக்கு மேடையை பயன்படுத்தக்கூடாது.
வாசகங்கள்.
திருநூல் வாசகங்களை விட்டுவிடுவதோ அவற்றிற்கு பதிலாக திருநூல் அல்லாத வேறு நூல்களில் உள்ள வாசகங்களை பயன்படுத்துவதோ முறையற்ற செயலாகும். மேலும் வாசகங்கள் எப்போதும் அருள்வாக்கு மேடையிலிருந்தே முழங்கப்பட வேண்டும். வாசகர் இல்லாத போது மூன்று வாசகங்களையும் பதிலுரை திருப்பாடலையும் அருள் பணியாளர் அருள்வாக்கு மேடையிலிருந்தே வாசிப்பார். அவை வாசக நூலில் இருந்து மட்டுமே வாசிக்கப்பட வேண்டும். வழிபாட்டுச் சிற்றேடுகள், வேறு வெளியீடுகள், நாள் குறிப்பேடுகள் ஆகியவற்றிலிருந்து அவற்றை வாசிப்பதை தவிர்க்க வேண்டும்.
பதிலுரை திருப்பாடல்.
முதல் வாசகத்தை தொடர்ந்து வருவது பதிலுரை திருப்பாடல். வாசக நூலில் உள்ள பதிலுரை திருப்பாடலே பயன்படுத்தப்பட வேண்டும். ஏனெனில் இந்நூலில் ஒவ்வொரு வாசகத்தோடும் ஒரு திருப்பாடல் நேரடியாக தொடர்புபடுத்தப்பட்டுள்ளது. இது வாசகத்தை கேட்டல், தியானித்தல், மன்றாடுதல் என்னும் முறையில் அமைக்கப்பட்டுள்ளது. ஆகவே முதல் வாசகத்திற்குப் பிறகு எப்போதும் பதிலுரை திருப்பாடலையே பாட வேண்டும். அதே திருப்பாடல் ஏற்கனவே இசையமைக்கப்பட்டுள்ள ஒரு தியானப் பாடலாக இருப்பின் அதை பாடலாம். அதற்குப் பதிலாக தியானப் பாடல் என்னும் பெயரில் வேறு பாடலை பாடுவது கட்டாயம் தவிர்க்கப்பட வேண்டும். மேலும் முதல் வாசகத்திற்கு பின் வருகின்ற பாடலுக்கு தியானப் பாடல் என்னும் பெயர் கிடையாது. மாறாக பதிலுரை திருப்பாடல் என்னும் பெயரே அதற்கு உண்டு என்பதை நினைவில் கொள்க.
நற்செய்தி.
திருத்தொண்டரோ திருப்பலிக்கு தலைமை ஏற்காத வேறு அருள் பணியாளரோ நற்செய்தியை பறைசாற்றுவார். அவர்கள் இல்லாத போது திருப்பலி நிறைவேற்றும் அருள் பணியாளரே நற்செய்தியை பறைசாற்றுவார். திருப்பலியில் நற்செய்தி வாசகத்தை ஒரு பொது நிலையினரோ துறவற சகோதரரோ சகோதரியோ ஒருபோதும் பறைசாற்றக்கூடாது. ஆயர் தலைமையேற்று நடத்தும் திருப்பலியில் அருள் பணியாளர் நற்செய்தியை பறைசாற்றினால் அதற்கு முன்பாக அவர் ஆயரிடமிருந்து ஒரு திருத்தொண்டரைப் போல ஆசி பெற வேண்டும்.
நற்செய்தி வாசகம் அருள்வாக்கு மேடையிலிருந்தே பறைசாற்றப்பட வேண்டும்.
நற்செய்தி வாசகத்திற்குப் பின் திருத்தொண்டரோ அருள் பணியாளரோ வாசக நூலை உயர்த்திப் பிடித்துக் காண்பிப்பதோ அந்நூலால் ஆசி வழங்குவதோ முறையற்றது. ஆயர் வாசக நூலினால் அன்று, மாறாக நற்செய்திகளின் வாசக நூலினால் மக்களுக்கு ஆசி வழங்குவார். ஆயர் தலைமையேற்று நிறைவேற்றும் திருப்பலியில் திருத்தொண்டர் நற்செய்தியை வாசித்து முடித்ததும் அந்நூலை ஆயரிடம் கொண்டு செல்ல ஆயர் அதை முத்தமிடுவார். இல்லையெனில் திருத்தொண்டரே அதை முத்தமிடுவார்.
அருள்பணியாளர் ஆயரிடமோ தலைமையேற்கும் அருள்பணியாளரிடமோ அதைக் கொண்டு செல்வதில்லை. மறையுரை வார்த்தை வழிபாட்டில் மறையுரை மிக முக்கியமானது. இது நம்பிக்கையாளரை நம்பிக்கை வாழ்வில் உறுதிப்படுத்த வழங்கப்படும் ஒரு பயிற்சியாகும். அன்றாட வாழ்வில் உடனிருக்கும் இறைவனையும் அவரின் ஆற்றலையும் வழிகாட்டுதலையும் தெளிவுபடுத்தும் சிறந்த பணி ஆகும். விவிலிய கண்ணோட்டத்துடன் சமூக பார்வையும் இணைந்து இறையுணர்வை ஏற்படுத்தும் ஒரு சவாலும் ஆகும். எனவே இதற்குத் தகுந்த தயாரிப்பு மிகவும் தேவை.
ஞாயிறு தவிர மற்ற நாள்களிலும் மறையுரை பரிந்துரைக்கப்படுகிறது. அவசியம் என்றால் இம்மறையுரையே அருள் பணியாளர் தம் இருக்கை அல்லது அருள்வாக்கு மேடை அல்லது வசதியான ஓர் இடத்திலிருந்து ஆற்றலாம். கூட்டுத் திருப்பலியாளருள் ஒருவரோ சூழ்நிலைக்கேற்ப திருத்தொண்டரோ இப்பணியை ஆற்றலாம்.
வசதியான ஓர் இடம் எனக் குறிப்பிடுவதன் பொருள் மறையுரையாளர் மக்களின் பார்வையிலிருந்து மறைந்துவிடக்கூடாது என்பதே. இதன் வழியாக வேறொரு தகுதியான இடத்தை தேர்ந்து கொள்வதன் அவசியம் உணர்த்தப்படுகிறது. ஆனால் சிலர் தவறாக புரிந்து கொண்டு பீடத்தில் நின்று மறையுரை ஆற்றுகின்றனர். இவ்வாறு செய்வதால் பலிபீடம் அதன் தனித்தன்மையை இழக்க நேரிடும். எனவே ஒன்றை கனிவுடன் கவனிக்கவும், இறை வார்த்தை வழிபாடு ஒன்றுதான், மறையுரை அந்த வழிபாட்டின் ஒரு பகுதி. அதேபோன்று அருள்வாக்கு மேடையும் ஒன்றுதான். எல்லா வாசகங்களும் ஒரே அருள்வாக்கு மேடையில் இருந்துதான் அறிவிக்கப்படவும் வேண்டும்,
பகிர்ந்தளிக்கப்படவும் வேண்டும் என்பதை அருள் பணியாளர்கள் நினைவில் கொண்டு ஒரே அருள்வாக்கு மேடையை பயன்படுத்துவது அர்த்தமுள்ள திருவழிபாட்டுக்கு பொருத்தமானது.
பீடத்தில் நின்று மறையுரை ஆற்றுவதற்கு இன்னுமொரு காரணத்தைச் சொல்கின்றனர். மைக் அங்குதான் நன்றாக இருக்கிறது. அருள்வாக்கு மேடையிலும் மைக் நன்றாக இருக்க வேண்டிய அவசியத்தை உணர்தல் மிக்க நன்று. மேலும் பொதுநிலையினர் திருப்பலியில் ஒருபோதும் மறையுரை ஆற்றக்கூடாது. இது குருமானவர்களுக்கும் பொருந்தும்.
திருப்பலி அல்லாத திருவழிபாட்டு கொண்டாட்டத்தில் மிக அவசிய தேவையெனில் அருள் பணியாளர் இல்லாத போது பொது நிலையினருள் ஒருவர் கோவிலிலோ அதற்கு வெளியிலோ ஆயரின் அனுமதி பெற்று மறையுரை ஆற்றலாம். ஆனால் திருப்பலி நேரத்தில் அன்று. அருள் பணியாளரோ திருத்தொண்டரோ தாங்களாகவே இதற்கு அனுமதி வழங்க முடியாது.
நம்பிக்கை அறிக்கை.
நம்பிக்கையை அறிக்கையிட ஒப்புதல் பெற்ற திருவழிபாட்டு பாடம் மட்டுமே பயன்படுத்தப்பட வேண்டும்.
தமிழ் உரோமை திருப்பலி நூலில் உள்ள நிசாயா நம்பிக்கை அறிக்கை, திருத்தூதர் நம்பிக்கை அறிக்கை ஆகியவற்றில் ஒன்றைப் பாடலாம் அல்லது சொல்லலாம்.